Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். உங்க Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three forty six P M. Date வந்து தேர்ட்டீன்த் ஜூன். பார்க்க போகிறது வந்து fourteenth June Friday week expiry for Sensex. இன்னைக்காவது ஏறுவானுங்களான்னு பார்த்தேன், ஏறலை. கரெக்டாக ஒரு ட்ராப்பு மாதிரி மேலே போகிற மாதிரி அடித்தானுங்க. அடிச்சுட்டு உடனே கீழே எடுத்துகிட்டு வந்தானுங்க. ஸோ மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறானுங்க. நாளைக்காவது ஏறுவானுங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் கால் ஆப்ஷன்ஸை ஹோல்டிங்ஸ் வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டாப் லாஸ். இதுக்கு கீழே வந்தது அப்படின்னாலும் நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு ட்ராப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கேயும் ஒரு ட்ராப் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல ட்ராப் அடிச்சுட்டு மறுபடியும் மேலே ஏற முயற்சி பண்ணலாம் கீழே வந்தால். இல்லைன்னா அப்படியே கேப் அப். ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே கேப் அப் தான் இருந்தது. எதுக்காக சஸ்டெயின் பண்ணுறாங்க, எதுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. மண்டே மார்க்கெட் ஹாலிடேங்கிறதுனால நாளைக்கு ட்ரேடிங் பண்ணி முடிச்சோன்னா அடுத்தது ட்ரேடிங் டியூஸ்டே தான். ஓகேங்களா? So let's wait. So அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். கால் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ சென்செக்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ஜீரோ ஹீரோ. ஆக்சுவலாக கால் ஆப்ஷன் Nifty யே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் ஒரு ஜீரோ ஹீரோ எடுத்தோம். இந்த ஸ்பாட்டில் மார்க்கெட் மேலே போவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப்லேயே எடுத்துட்டோம். ஆனால் எந்த மூமெண்ட்ஸும் அவங்க கொடுக்கல. செகண்ட் ஹாஃபில் மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க பார்த்தேன், அந்த இடத்துல அப்படியே நிறுத்திட்டானுங்க. அதே மாதிரி சென்செக்ஸும் நாளைக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சென்செக்ஸ் கால் ஆப்ஷன் தான். ஆக்சுவலாக கால் ஆப்ஷன் தவிர வேறு சாய்ஸே கிடையாது. புட் ஆப்ஷன்ஸ்லாம் எடுக்கணும்னா சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸில் எடுத்து மூவ் பண்ணால் மட்டும்தான் உண்டு. செகண்ட் டார்கெட் போயிடுச்சு அப்படின்னாலே பெரிய விஷயமா அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா எப்போ வேணும்னாலும் டக்குன்னு மேலே ஏறிடும். ஸோ நம்ம ரிஸ்க் எடுத்து புட் ஆப்ஷனை ட்ரேட் பண்ணணும். கால் ஆப்ஷனில் ரிஸ்க் கிடையாது. ஆனால் மூமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம போடுற மார்ஜின் வந்து வேஸ்ட் ஆகிடுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபாலோ அப்பில் இருக்கிறது எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் நான் எதுவும் எடுக்கலை. தென் இன்ஃபோசிஸ், டாடா கெமிக்கல்ஸு இதெல்லாம் எதுவும் எடுக்கலை. கமோடிட்டி நான் இப்போதைக்கு ட்ரேட் பண்ணலை. ஆக்சுவலாக ஈவினிங்கில் கொஞ்சம் ஒர்க் லோட்ஸ் அதிகமாக இருக்குங்கிறதுனால டைம் பற்ற மாட்டேங்குது. Let them see that. Okay, ஆக்சுவலாக இந்த ஸ்பாட்டில் நம்ம புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருக்கணும், பட் we மேஸ்டு. இப்போ அவங்க ட்ராப் இந்த வரையும் அடிச்சுட்டு திருப்பி மேலே ஏறவும் வாய்ப்பு இருக்குது. So better we stay away. Okay okay fine. So market திருப்பி இவ்வளோ தூரம் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போகும்னு நினைக்கிறேன். Six thousand four hundred hit பண்ணிவிட்டு மறுபடியும் சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போகலாம் crude oil. But I not recommend to trade crude oil as of now. So crude ஆயில்லாம் avoid பண்ணிவிடுங்க, இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா ரொம்ப வாலட்டைல், ஆப்போசிட் டைரக்ஷனில் வாலட்டைல் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி இப்போ Nifty பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம ரேஞ்ச் பவுண்டை கிராஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் எப்போ வேணும்னாலும் இது மூவ் ஆகலாம்.
Let them see when it is going to happen அப்படிங்கிற மாதிரி. ஓகே, ஃபைன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட்.